மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தியை திணிக்கும் மத்திய அரசை கண்டித்து தூத்துக்குடியில் மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மும்மொழி திட்டத்தால் தமிழ் மொழி அழிந்தால் நமது அடையாளம் அழிந்துவிடும் என திமுக மாநில பேச்சாளர் சரவடி சரத்பாலா ஆவேச பேச்சு.
ஒரு மொழி அழிஞ்சிட்டுன்னா நமக்கு இருக்கிற அடையாளம் என்னது? நீங்க உடனே உணர்ச்சிங்க, நமக்கு நமக்கு இருக்கிற அடையாளம் என்ன அடையாளம் தெரியுமா? தமிழன் என்கிற அடையாளம் தான் நமக்கு. தமிழ் மொழி அழிகிற பொழுது நம்முடைய அடையாளத்தை இழப்போம்.
மும்மொழி கொள்கை என்ற பெயரில் ஹிந்தியை திணிக்கும் மத்திய அரசை கண்டித்தும் மத்திய அரசு கல்வி நிதியை உடனே வழங்க வலியுறுத்தியும் தூத்துக்குடி மாவட்ட மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே கண்டன ஆர்ப்பாட்டமானது இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக வடக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஸ்ரீனிவாசன் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாநில பேச்சாளர் சரவடி சரத்பாலா கலந்து கொண்டு மத்திய அரசு கொண்டு வரும் மும்மொழி கொள்கையினால் இந்தி திணிக்கப்படுவதால் ஒரு மொழி அழிக்கப்படும், அந்த மொழி அழிக்கப்பட்டால் அந்த இனமே அழிந்துவிடும், ஆகையினால் தமிழ் மொழி அழிந்தால் தமிழர்களின் அடையாளம் மற்றும் வரலாறு அழிந்துவிடும் என அதனால்தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அண்ணா, கலைஞர் அவர்களின் வழியில் தொடர்ந்து மும்மொழி கொள்கையை எதிர்த்து வருகின்றார். மத்திய அரசு ஐந்தாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் முன்மொழி கொள்கையை அனுமதிக்க மாட்டோம் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உறுதிபட தெரிவித்துள்ளார். ஆகையினால் தமிழர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு தமிழக முதல்வருடன் நிற்க வேண்டும் என திமுக மாநில பேச்சாளர் சரவடி சரத்பாலா கேட்டுக்கொண்டார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், நகர இளைஞரணி அமைப்பாளர் அருண், பகுதி செயலாளர் ரவீந்திரன், ஜெயக்குமார், ராமகிருஷ்ணன், பகுதி இளைஞரணி அமைப்பாளர் சூர்யா, மாமன்ற உறுப்பினர் வைதேகி மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த மாணவ அமைப்புகள் கலந்து கொண்டு மத்திய அரசை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து திமுக மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஸ்ரீனிவாசன் செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்திற்கு தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக தூத்துக்குடி மாவட்ட மாணவர் அணியினர், திமுக மாணவர் அணியினர், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முக்கிய தோழர்கள், முஸ்லிம் லீக்கத்தை சார்ந்த மாணவர் அணியினர், கம்யூனிஸ்டை சார்ந்த மாணவர் அணியினர், மதிமுகவை சார்ந்த மாணவர் அணியினர் உட்பட்ட ஏராளமான மாணவர்கள் இன்று கலந்து கொண்டனர். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், அண்ணா வழியில் அயராது உழைப்போம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் போன்ற எங்கள் எங்கள் இயக்க கொள்கையை பின்பற்றி அண்ணா வகுத்த வழியில் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்ற முழக்கத்தை எழுப்பி எங்கள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளோம். ஒன்றிய அரசு கொண்டு வரும் யூசிசி போன்ற கல்வி உரிமையை பறிக்கும் மாநில அரசின் கல்வி உரிமையை பறிக்கும் திட்டத்திற்கு தமிழ்நாடு என்றும் எதிர்ப்பு தெரிவிக்கும் என கூறி.
இன்னைக்கு இருக்கிறாரு வீர முத்துவேல், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற வீர, இன்றைக்கு மூன்றாவது தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவருக்கு ஹிந்தி தெரியாது. ஏன் அமெரிக்காவில கூகுள்ல அதிக சம்பளம் உலகத்திலே வாங்கி கொண்டிருக்கிறாரு சுந்தர் பிச்சை, அவர் என்ன ஹிந்தி படிச்சுட்டா போனாரு? சின்ன பூனை வெளியேறதுக்கு சின்னதா ஒரு ஓட்டை போடுங்க, பெரிய பூனை வெளியேறதுக்கு பெருசா ஒரு ஓட்டை போடுங்க. தமிழ்ல இருக்கிற மாதிரி இலக்கண இலக்கியம், ஒரு திருக்குறள், ஒரு சீரா புராணம், ஒரு புறநானூறு, ஒரு அகநானூறு, ஒரு தொல்காப்பியம், இத மாதிரி ஏதாவது ஒரு இலக்கண இலக்கிய நூல் இந்தியில இருக்கா? இந்தியில இருக்கிற ஒரே இலக்கண நூல் என்ன தெரியுமா? முதலில் ஒரு மொழியில் தான் கை வைக்க வேண்டும். ஒரு மொழி அழிஞ்சிட்டுனா நமக்கு இருக்கிற அடையாளம் என்னது? நீங்க உடனே உணர்ச்சி, நமக்கு நமக்கு இருக்கிற அடையாளம் என்ன அடையாளம் தெரியுமா? தமிழன் என்கிற அடையாளம் தான் நமக்கு. தமிழ் மொழி அழிகிற பொழுது நம்முடைய அடையாளத்தை இழப்போம், நம்முடைய பண்பாட்டை இழப்போம், நம்முடைய கலாச்சாரத்தை இழப்போம், நம்முடைய வரலாற்றை இழப்போம், நம்முடைய வாழ்க்கை தரம் இழப்போம். இந்த நாட்டில் அறிவிக்கப்படாத மூன்றாம் தர குடிமக்களாக நம்மளை மாற்றுவதற்குத்தான் மத்தியில் இருக்கிற அரசாங்கம் இன்னைக்கு எப்படியாவது தமிழை அழிக்கணும், இந்திய திணிக்கணும்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறது மத்தியில் இருக்கிற அரசாங்கம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நீ எத்தனை அந்தர்பல்ட்டி அடிச்சாலும் சரி, இன்னைக்கு இவ்வளவு நடக்கு. நமக்கு இருக்கிற வருத்தம், இந்த மாணவர்களுடைய கூட்டமைப்பு இந்த இனத்தை அழிப்பதற்கு, மொழியை அழிப்பதற்கு ஒரு படையெடுப்பு நடத்துது மத்திய அரசாங்கம். இங்க இருக்கிற நம்ம அங்காளி பங்காளி கட்சி இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாமா? இன்னைக்கு நல்லதா கெட்டதா அதிமுக பணியாற்றவர்கள் நம்ம சகோதரர்கள் தான். அம்மையார் ஜெயலலிதா இந்த மண்ணில் உயிரோடு இருந்த வரைக்கும் நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததா? கலைஞர் இருக்கிற வரைக்கும் வரலன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் நீட் தேர்வு உள்ள வர முடியல, எதிர்த்தாங்க. ஏன் உணவு பாதுகாப்பு மசோதா தமிழ்நாட்டுக்குள்ள வர முடிஞ்சதா? ஒரே நாடு ஒரே காடு உள்ள வந்ததா? வரல. உதய் மின் திட்டம் உள்ள வர முடிஞ்சதா? வர முடியல. ஆனா அந்த அம்மையார் மறைந்ததற்கு பிறகு அந்த நாலாண்டு காலத்துல எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருந்த அந்த ஆட்சியைத்தான் மிரட்டி எல்லாத்தையும் கையெழுத்த வாங்கிட்டான். உதய் மின் திட்டம் உள்ள வந்துட்டு, உணவு பாதுகாப்பு மசோதா உள்ள வந்துட்டு, சிறுபான்மை மக்களை நசுக்கிற சிஏ சட்டம் உள்ள வந்துட்டு, இப்ப அதனாலதான் அதே மாதிரி அவன் நீட்ட இடத்துல பழனிசாமி கையெழுத்து போட்ட மாதிரி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கையெழுத்து போடணும்னு மத்திய அரசு விரும்புது. நம்ம அதை செய்யலன்னு உடனே இன்னைக்கு தமிழ்நாட்டை வஞ்சிக்காங்க. நிறைய பேர் நினைக்காங்க இது திமுகவுக்கான போராட்டம் கிடையாது, மதிமுகவுக்கான போராட்டம் கிடையாது, டிஒய்எஃப்ஐக்கான போராட்டம் கிடையாது, எஸ்எஃப்ஐக்கான போராட்டம் கிடையாது, இது நம்மை காக்கிற போராட்டம் கிடையாது, இந்த மண்ணை காக்கிற போராட்டம்.
நாற்பது லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலம், நம் மொழியை காக்கிற போராட்டம். இந்த போராட்டத்தில் கட்சி பாகுபாடு இல்லாமல் நாம் களத்தில் நிற்க வேண்டிய காலகட்டாயம் இது. இந்தியா முழுவதும் படை, உலகம் முழுவதும் படையெடுத்து எல்லா பகுதியிலையும் வென்று தன் ஆளுகைக்கு உட்பட்டான்ல மாவீரன் அலெக்சாண்டர், அவன் இந்தியாவுக்குள்ளேயும் படையெடுத்தான்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.